Siragadikka Aasai சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப போலீஸுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி muthu நம்ம மனோஜ கூப்பிட்ட உடனே ரோகிணி வேணாம், நம்ம கடைக்கு தான் இதனால ப்ராப்ளம் வரும், அதனால மறுபடியும் ப்ராப்ளம் வந்தா அதுக்கப்புறம் போலீஸுக்கு போகலாம் அப்படின்னு தடுத்து நிப்பாட்டிடுறாங்க இல்லையா? இதனால நம்ம முத்துவுக்கு ரோகிணி மேல டவுட்டு அதிகமா வர ஆரம்பிச்சிடுச்சு. ஏற்கனவே ரோகிணி ஏதோ ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணுது அப்படின்னு முத்துவுக்கு டவுட் இருந்துகிட்டே இருக்கு. இப்ப இந்த மாதிரி சொல்லவும் இன்னும் அதிகமா டவுட் வர ஆரம்பிக்குது. ஸோ கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு muthu மனசுக்குள்ளாரே நினைச்சுக்கிறாப்ல. இப்ப மறுநாள் வந்து நம்ம meena கிட்ட ரோகிணி இருக்கும் பொழுது அந்த மொட்டை கடுதாசி கொடுத்தது யாரு அப்படின்னு சொல்லி நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு muthu meena கிட்ட சாப்பிடும் போது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே நம்ம ரோகிணியோட ஃபேஸ் ரியாக்ஷன் அப்படியே மாறுது. ஸோ நம்ம ரோகிணியோட ஃபேஸ் ரியாக்ஷன் மாறுறத நம்ம முத்துவும் கவனிக்கிறாப்ல. ஒருவேளை muthu போட்டு வாங்குறதுக்காக கூட இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கலாம் கண்டுபிடிக்காமையே. ஸோ நாளைய எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.